அலை அலையாய் மக்கள் கூட்டம் திரண்டு வருகுது. சிவ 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 சரண கோஷம் விண்ணை பிளக்குது. ஹர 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 மகாதேவா.
அலை அலையாய் மக்கள் கூட்டம் திரண்டு வருகுது. சிவ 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 சரண கோஷம் விண்ணை பிளக்குது.
கலை கூடமான திருத்தேரும் அசைந்து வருகுது.
நான்கு ரத வீதியில் நாம் காண வருகுது, நம்மை காக்க வருகுது.
வணக்கம் சார், உங்க பேர், எங்கேருந்து வரீங்க?
வணக்கம், நாகராஜன், கேடிசி நகர்லேருந்து வரேன்.
வருஷம் வருஷம் தேரோட்டத்தில் கலந்துப்பீங்களா?
வருஷம் வருஷம் கலந்துட்டு இருப்பேன். இந்த வருஷம் ஃபேமிலியோடு வந்திருக்கேன்.
உங்களுக்கு இந்த தேரோட்டத்தில் பிடிச்ச விஷயம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
மக்கள் கூட்டம் நல்லா வர்றது, எல்லா முகங்களையும் பார்க்குறது, இது கலாச்சாரம் வந்து தேர் நல்லா அலங்காரமாக இருக்குது, நல்லா இருக்குது.
பேரு. வணக்கம் மேம், உங்க பேர், எங்கேருந்து வரீங்க?
என் பேர் யுகமதி, நான் இந்த ஊர் தான்.
உங்க பேரு?
என்னோட பேர் சந்தியா.
வருஷம் வருஷம் தேரோட்டத்தில் கலந்துப்பீங்களா?
ஆமாம்.
இந்த தேரோட்டத்தில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
எல்லாருமே ஒற்றுமையா தேர் இழுப்பாங்க.
இது எத்தனாவது தேரோட்டம்னு உங்களுக்கு தெரியுமா?
518. 518.
9 நாளும் தொடர்ந்து வருவீங்களா கோவிலுக்கு?
இல்லை,
இது வரைக்கும் எத்தனை வருஷமா வந்துட்டு இருந்திருப்பீங்க?
3 வருஷம்.
3 வருஷமா. அதுக்கு முன்னாடி எல்லாம் கோவில் பார்த்தது இல்லையா? ஓகே, நன்றி.
ரொம்ப நன்றி. Thank you.
வணக்கம் மேம், உங்க பேர், எங்கிருந்து வரீங்க?
பாளையத்துலேருந்து வரோம். கீதா எங்கள் பேர்.
வருஷம் வருஷம் தேரோட்டத்தில் கலந்துப்பீங்களா?
ஆமாம், கலந்துப்போமே.
உங்களுக்கு இந்த தேரோட்டத்தில் பிடிச்ச விஷயம்னா எதை சொல்லுவீங்க?
இந்த மக்கள் கூட்டம் பார்க்குறது தான் விசேஷம், வேறு எதுவுமே இல்லை. தேர் கூட எப்போ வேணாலும் பார்க்கலாம். அந்த தேருக்கு வர்ற கூட்டத்தை பார்க்க முடியாது. இதுதான் இருக்கிறதுலே பெருசு.
இந்த 9 நாளும் தொடர்ந்து வருவீங்களா?
9 நாள் வர முடியல. நேற்று இன்றைக்கி வந்தோம். நேற்று கண்டிப்பாக பார்க்கணும், வருஷம் வருஷம் பார்க்க வருவோம். இன்றைக்கி அது மாதிரி பார்க்க வந்திருக்கிறோம்.
தேரோட்டத்தை பற்றி கொஞ்சம் சொல்லலாமா?
தேரோட்டத்தை பற்றி என்ன சொல்ல, நம்ம எல்லாம் இந்த கூட்டம் பார்க்க தான் வரோம் எல்லோரும். அதனால மேடம்
நன்றி மேம். தேரோட்டம்னு தெரியுமா?
அது 518.
வணக்கம், உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
என் பேர் லட்சு. நான் தாளையத்துலேருந்து வரேன்.
வருஷம் வருஷம் தேரோட்டத்தில் கலந்துப்பீங்களா?
எல்லா வருஷம் வந்துடுவேன்.
இந்த தேரோட்டத்தில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம், அதாவது இந்த கூட்டங்கள், அதில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம்னா எதை சொல்லுவீங்க?
ஆ சாமியை நெல்லையப்பரை கும்பிட வந்திருக்கோம்.
எல்லா வருஷமும் தேரோட்டத்துக்கு வந்துடுவீங்களா?
எல்லா வருஷம் வந்துடுவோம்.
இது வரைக்கும் எத்தனை வருஷம் வந்திருப்பீங்க?
நான் ஒரு 12 வருஷம் கிட்ட வந்துட்டேன்.
Okay, thank you. வணக்கம் சார், உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
நான் நர்சிங்லேருந்து வரேன். என் பேர் சந்தானம் பிள்ளை.
மேம் பேர்?
நான் ஜான்சி ராணி, நான் திருநகர்லேருந்து வரோம்.
வருஷம் வருஷம் தேரோட்டத்தில் கலந்துப்பீங்களா?
நான் கிட்டத்தட்ட 50 வருஷம் வந்துகிட்ருக்கேன். எனக்கு 76 வயசாகுது. அதனால் தவறாமல் வந்து பார்த்து கும்பிட்டுட்டு போயிடுது. சின்ன பிள்ளையில வந்து தேர் இழுக்கும் படத்தில் கால் வந்து இந்த படம் போட்டதில் அதில் வந்து நடக்க முடியாமல் கிடந்தேன். அப்போ நான் ஏசிட்டு வந்தேன், உங்க கூட நம்ம தேர் இழுக்க பார்க்கக்கூடாதுன்னு.
அப்புறம் ஒரு முனிவர் வந்து தான் தென்னாடு கொடுத்து பூசினது, ஏதாவது நடக்கலாம் அடுத்தால வாடானது. அப்புறம் தான் நானும் தேருக்கு அதுலேருந்து ரெகுலராக வந்துக்கிட்டே இருப்பேன். ஆமாம், இன்ன வரைக்கும் கரைச்செல்லாம் மாட்டேன்.
எப்போவுமே தேரோட்டத்துக்கு வர்றீங்க, உங்களுக்கு இதில் பிடிச்ச விஷயம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
வரோம். எல்லாமே இந்த திருவிழாங்க எல்லாத்துக்கும் பிடிச்சது தான் எனக்கு. இந்த திருவிழா எல்லாம் தெய்வத்தை வந்து பார்க்கணும், தரிசனம் பண்ணணும், முடியாத வந்துட்டு கோயிலுக்கு வருஷத்துக்கு ஒருக்கா 2 மட்டும் தான் போவேன். இந்த சிவன் ராத்திரி, அப்புறம் இன்னொரு இதுக்கு நீங்கள் உள்ளே போயிருக்கலாம்.
ஆமா.
அந்த இது இருக்கலாம், கோபுரத்தில் அந்த தூண்களாக இருக்கும்.
ஆ ஆ ஆ.
அதில் வந்து நீங்கள் கொட்டி பார்த்துருக்கீங்களா? கொட்டி பார்க்கலான்னா கொட்டி பாருங்கள், ஒவ்வொன்று ஒவ்வொரு மாதிரி சவுண்டு வரும்.
இல்ல.
அது ரொம்ப விசேஷமாக உள்ளது. நெல்லையப்பர் கோயிலுக்குள்ளே ரொம்ப விசேஷமான அது பார்க்கலாம். அதனால்
இது எத்தனாவது தேரோட்டம்னு உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு இப்போ தெரியல, எனக்கு நான் 60 வருஷமாக வந்துட்டுருக்கேன். அதான் நம்மளுக்கு தெரியும். இது 154 என்னமோ சொல்கிறாங்க, அது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நான் வந்து 60 நான் வந்து பார்த்து தேர் எழுதிருக்கேன்.
ஓகே, நன்றி சார். ஹாய், உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
என் பேர் திவ்யா. நான் கூனியூர்லேருந்து வரேன்.
வருஷம் வருஷம் தேரோட்டத்தில் கலந்துப்பீங்களா?
இல்லை, இந்த வருஷம் தான் வரேன்.
ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்களா?
செகண்ட் டைம் வரேன்.
செகண்ட் டைமாக? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு பார்க்கும்போது இவ்வளோ கூட்டம் பார்க்கும்போது எப்படி இருந்தது, என்ன ஃபீல் இருந்தது?
ஒரு மாதிரி ஜாலியாக இருந்துச்சு.
இந்த டைம் ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லி குறிக்கோளோட இருக்கீங்கன்னா அது என்ன பொருள்?
அப்படியே எதுவும் இல்லை.
போய் பார்த்தா தான் தெரியும் என்ன.
ஆமாம்.
Okay, thank you ma'am.
Thanks.
உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
சுபலக்ஷ்மி, சிஎன் வில்லேஜில் இருந்து.
உங்கள் பேர் மேம்?
Ratna Krishnaveni, CN village.
உங்கள் பேர் மேம்?
Shweta, CN village.
வருஷம் வருஷம் தேரோட்டத்தில் கலந்துப்பீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
இந்த தேரோட்டத்தில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
கடை நிறைய இருக்கு, ஷாப்பிங் பண்ண நல்லா இருக்கு. நான் அதான் கடை நிறைய இருக்குது, ஷாப்பிங் பண்ண. அதுக்கப்புறம் நிறைய இடத்துல மோர் தண்ணி எல்லாம் நிறைய கொடுக்காங்க, அது நல்லா இருக்கு.
எத்தனை வருஷமாக கோயிலுக்கு வந்துட்டு இருப்பீங்க?
பிறந்ததுலேருந்தே வந்துட்டு ஆமாம், இங்கே தான் வீடுனால அப்படியே வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கோம்.
பிறந்ததுலேருந்தே வந்துட்டு இருக்கீங்களா? ஓகே.
Thanks.